வணக்க நண்பர்களே, இந்திய அணியோட அடுத்த ஜெர்சி ஸ்பான்சர் யாரு தாங்க? ஏன்னா இப்போ Dream eleven தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணியோட ஜெர்சி ஸ்பான்சராக இருந்தாங்க. இப்போ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விலகி இருக்காங்க. பிசிசிலேருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஜெர்சி ஸ்பான்சர் பண்ணல அப்படின்ட்டு விலகி இருக்காங்க. எதனால இவங்க வந்து விலகினாங்க, ப்ளஸ் என்ன காரணம் அப்படின்னு தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தெளிவாக வந்து வீடியோவில் பார்த்தலாம். இந்திய அணியோட ஜெர்சி ஸ்பான்சராக Dream eleven தான் இருந்தாங்க. இப்போ வந்து அவங்க விலகி இருக்காங்க. எதனால அவங்க வந்து விலகுனாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு இப்போ ஒரு சட்டத்தை வந்து கொண்டு வந்தாங்க. அதாவது ஆன்லைன் கேமிங், அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் கட்டி விளையாடுற எந்த கேமாக இருந்தாலுமே அதை வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் பணம் கட்டி, அதாவது உங்களோட காசை கட்டி நீங்கள் ஆன்லைனில் பணத்தை கட்டி எந்தெந்த கேம் விளையாடுறீங்களோ அதை எல்லாமே தடை செய்யப்படுறாங்க, தடை செஞ்சுட்டாங்க. ப்ளஸ் அந்த அடிப்படையில் தான் பார்த்தீங்கன்னா Dream eleven அதே ஒரு அடிப்படையில் இருக்க ஒரு கேம் தான். அது வந்து கேமிங், அதாவது கேம்லிங் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேமை வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க மத்திய அரசு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா Dream eleven வந்து பிசிசிகிட்ட சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து இனிமேல் Dream eleven நான் இனிமேல் வந்து இந்திய அணியோட ஜெர்சியை வந்துக்கு நான் வந்து ஸ்பான்சர் பண்ண போகிறதில்ல அப்படின்ட்டு அவங்க வந்து விலகி இருக்காங்க. இந்த ஒரு பிரச்சனைனால பார்த்தீங்கன்னா அவங்க வந்து விலகி இருக்காங்க. ப்ளஸ் இதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு பெரிய தலைவலி வேறு வந்துடுச்சு. அப்படி என்ன தலைவலி அப்படின்னா ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னும் ஒரு சில வாரங்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகுது. அப்போ வந்து நம்ம வந்து ஸ்பான்சர் இல்லாமல் வெறும் எம்டி ஜெர்சியோட விளையாண்டா நல்லாவா இருக்கும்? அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க, யார் எந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா இந்திய அணிக்கு ஜெர்சியை வந்து ஸ்பான்சர் பண்ண போகிறாங்க அப்படின்னு நிறைய தேடிக்கிட்டு இருக்காங்க பிசிசியை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் அவைலபிளாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கம்பெனி மூணு வராங்க. அவைலபிளாக பார்த்திங்கன்னா மூணு கம்பெனி மூணு வராங்க. எந்தெந்த கம்பெனினா ரிலையன்ஸு, டொயோட்டா, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா டாடா நிறுவனம். இந்த மூணு கம்பெனியும் பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இந்திய அணிக்கு ஜெர்சி ஸ்பான்சர் பண்ணுறோம் அப்படின்ட்டு மூணு நிறுவனம் பார்த்திங்கன்னா முன் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணு நிறுவனம் முன் வந்து இந்த மூணு நிறுவனத்தில் ஏதோ ஒரு நிறுவனம் கம்பல்சரி இந்திய அணியோட ஜெர்சி வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வந்து வந்தாங்கன்னா ஒரு புதிய ஜெர்சியை இந்த வருஷம் ஆசிய கோப்பையிலேருந்து நம்ம வந்து பார்க்கலாம். ப்ளஸ் புதிய ஏதாவது மாற்றங்களையும் நம்ம வந்து கா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி என்னன்னு கேட்குறேன். ப்ளஸ் இந்த மூணு நிறுவனத்தில் எந்த நிறுவனம் வந்ததுன்னா இந்தியாவோட ஜெர்சினு சும்மா சும்மா வேறு லெவலாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Chandru sixer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாத நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட்டு போகலாம். பாபா ஃப்ரெண்ட்ஸ்.